யூடியூப்புக்கு இந்த தவறை மாத்திரம் செய்யாதீர்கள். என்னென்னு சொன்னால், யாரும் சொல்லுவாங்க, அந்த சோட்டை எடுத்து போடுங்கோ, மற்றது வந்து வீடியோக்களை செய்யுங்கோ, ஏர்டைம் வீடியோக்களை செய்யுங்கோ ரெண்டெல்லாம் சொல்லுவினோம். ஆனால் கடைசி மட்டும் அந்த தவறை செய்யாதீர்கள். ஏன்னு சொன்னால், நான் மூன்றுலேயும் வந்து அப்படித்தான் செய்தேன். மூன்று யூடியூப் நல்லா எனக்கு ஓடினது. 4000 5000 எல்லாம் ஓடினது. இவர்கள் சொல்கிறத கேட்டு நான் செய்தேன். செய்ததில் எல்லாம் மொனிட்டேஷன் எல்லாம் போயிட்டுது. அதன் காரணத்தால் நீங்கள் இதில் வந்து இந்த யூடியூப்பில் வந்து இப்படியான தவறுகளை செய்தாங்க. ஏன்னா எனக்கு நல்ல பாடம். இப்போ வந்து ஒரு 5-6 வருஷம் வரும் நான் இந்த யூடியூப் துவங்கி. நான் யாரும் சொல்கிறத கேட்டுக்கொண்டு எல்லாம் செய்தேன்னு கடைசியாக என்னுடைய யூடியூப் வந்து இல்லாமல் போயிட்டுது. அதே காரணத்தான் இந்த தவறுகளை நீங்கள் செய்துடாதீங்கோ. நீங்கள் ஒழுங்காயே அப்லோட் பண்ணுங்கோ வீடியோக்களை, அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி அடையும்.